வணக்கம், நான் சுதர்சன், Suthan vlogs. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் தான் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளைக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு ஆமிட கையில் இருந்த காணிகள் வந்து பார்த்தீங்கன்னா சனதுக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணிகளை போய் பார்க்கலாமா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளைக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். போய் பார்க்கலாம் தெல்லிப்பளையில் காணிகள் விடுவிச்ச காணிகள் இப்போ எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஆனால் அந்த ஆமியை விடுவிச்ச காணிகள் எங்கே இருக்குது?
இங்கே என்ன மீடியாவா?
ஓ, யூடியூப் சேனல்.
இது ஆமி விட்ட காணி தான்.
இப்போ அந்த ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு விடுவிச்ச காணி தானே அது?
போன மாதம் விட்டது.
அது உள்ளே போய் பார்க்கலாமா?
உள்ளுக்கு ஆக்கள் சில ஆக்கள் வீடு திருத்துறாங்க, காணிகள் திருத்துறாங்க, போய் பார்க்கலாம். போகிறவங்க போவாங்க.
ஆமி யாரும் இல்லையே?
ஆமியை விட்டுட்டு போயிடலாம் அப்படியே.
யாரும் இல்லை.
ஆ.
சரி, அந்த அண்ணன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாமா, இப்போ யாரும் ஆமி யாரும் இல்லையா, கொஞ்சம் பேர் வீடு திருத்தி கொண்டு இருக்காங்களா. சரி, நாங்கள் போய் பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. முதல் இருந்த ஆமி கேமை சுற்றி பார்த்த மாதிரியே போயிடும். முன்னுக்கு பார்க்கவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். மாங்கண்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் இங்கே யாரும் இல்லை, நான் மட்டும் தனியாக இருக்கேன். சும்மா பட பட படன்னு அடிக்குது. அடிச்சாச்சு. இந்த பக்கம் போய் பார்ப்போம். ரொம்பவே பெரிய பரப்பை தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய கேம்பாக இருந்திருக்கணும் இது. சுற்றி பார்த்தீங்கன்னா மாமரம் தான் இங்கே அதிகமாக இருக்குது.
ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டு விசாரித்து அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ஆர்மி கேம்ப் இருந்த இடம். இந்த காணியை தான் இப்போ விடுவிச்சிருக்காங்க. இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன், இங்கே யாருமே இல்லையா. ஒரு வழியாக கேட்டு விசாரித்து ஆமி இருக்காங்களா இல்லையான்லாம் கேட்டு விசாரித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களோட இருந்த இடம் தெரியாமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் போயிருக்காங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட படைப்பிரிவெல்லாம் இதில் எழுதியிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அதெல்லாம் தட்டி எடுத்துட்டாங்க. இதில் எழுதியிருக்கு பாருங்க, இது பூராவுமே தட்டி எடுத்துட்டாங்க. இதுதான் முன்பக்கம். உள்ளே போய் பார்ப்போம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா அதில் கேம் இருந்த அடையாளம்லாம் இருக்குது. எல்லாம் வீடு வீடாக கட்டி அரைக்குறையோட விட்டுருக்காங்க. தேவையான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, மிச்ச இதெல்லாம் விட்டுட்டு தான் போயிருக்காங்க. நிறைய எல்லாம் தரமட்டமாக்கல. இதில் தான் பார்த்தீங்கன்னா கொடி ஊண்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு. அதான் பார்த்தீங்கன்னா வாசலில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஒன்று இருக்குது. இதுதான் செக்கிங் பாயிண்ட்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இதெல்லாம் விட்டு எழும்பிட்டாங்க. உள்ளே போய் பார்ப்போம். இதில் இருந்த ஓடெல்லாம் கலட்டிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு இங்கே யாரும் இல்லை, நான் மட்டும்தான் நிற்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இந்த அதில் இங்கே இங்கே அப்படின்னு நிறைய இருக்குது. இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த காணியை சுற்றி மாமரம் தான் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய மாமரம் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி வீடு கட்டுறதுனா கிட்டத்தட்டங்க ஸ்ரீலங்கா காசுக்கு ஒரு 15-20 லட்சம் ரூபா வேணும் குறைஞ்சபட்சம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருக்கு. மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா கூரை மட்டும்தான் இல்லை, கூரை ஜன்னல் இல்லை, அது மட்டும்தான் கூரை, மிச்சம் அவ்வளவுமே அப்படியே இருக்குது.
ஸ்டோர் ரூமாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. சிங்கள எழுத்து உங்களுக்கு தெரியும். இது ஒரு கிச்சன். மேலே கூரை மட்டும்தான் இல்லை, மிச்சப்படி எல்லாமே இருக்குது. வெளியே இருந்து பார்க்க சின்ன மாதிரி இருந்தது, இது ரொம்ப பெரிய வீடுங்க. வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரம் எவ்வளோ இணலாக இருக்குது பாருங்கள். வெளியெல்லாம் செம்ம வெயில் இந்த சீசன்லாம், அனல் பார்க்குற வெயில். இது பார்த்தீங்கன்னா வீடு பக்கத்தில் சுற்றி இணலாக இருக்குது. இணலுக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மரம். இது கலட்டி உடைஞ்ச ஓடுகள் இப்படி கிடக்கு. அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, மிச்சம்லாம் அப்படி அப்படி இருந்த இடத்துல அப்படியே இருக்குது. அதே மாதிரி ஒரு வீடு தான் இது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது. எவ்வளோ பெரிய வீடுன்னு பாருங்கள். வாட்டர் டேங்க் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ எந்த அளவுக்கு வறண்டு போயிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெரிய கிணறு, தண்ணி தான் இல்லை. பார்த்தீங்கன்னா கிறுக்கி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் சிங்களத்தில் எழுதியிருக்கிறது தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் தான் புத்தர் வச்சுருப்பாங்க. இது வந்து இங்கே இருந்த ஆமி இதில் வழிபாடு செஞ்சுருக்காங்க. ஆனால் சிலை தான் இதில் இல்லை.
இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காணி பிரித்து எடுத்திருக்காங்க, வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் தூண் போட்டு முள்ளு கம்பியெல்லாம் போட்டு சுற்றி வளைச்சிருக்காங்க. அந்த பக்கம் நிறைய இருக்குது. அங்கே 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 அந்த பக்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு. பா, இவ்வளோ பெரிய காணியா? வரும்போது வந்து பைக்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் வந்து சின்னதாக இருந்துச்சு. ஏன்னா சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு. ஆனால் போக போக இந்த கேம்ப் ரொம்பவே பெருசு, போய்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு எண்டே கிடையாதுன்ற மாதிரி இருக்குது, அவ்வளோ இருக்குது. சனமெல்லாம் பெரிய கஷ்டப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து காணியை பிரித்தோமா கூரையை போட்டோமா வந்து இருந்தோமான்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடம் எனக்கு பின்னுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கூரை மட்டும்தான் இல்லை இந்த வீட்டுக்கு. கூரை ஜன்னல் கதவு மட்டும்தான் இல்லை, மற்றபடி சுற்றி சிவரெலாம் கட்டியிருக்காங்க. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது? இது ஒரு பங்கர், சின்ன பங்கர். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த பங்கரை சுற்றி மூங்கில் வச்சுருந்துருக்காங்க. ஒரு குட்டி பங்கர். இதே மாதிரி எத்தனை பங்கர் இருக்கோ தெரியல இங்கால. இது இருக்கிறதே தெரியல. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நடுவில் மரம், முக்கியமான இதுகளை மட்டும் உடைச்சிருக்காங்க. சிங்களத்தில் எழுதியிருக்கிறது தெரியும், ஆனால் என்னன்னு தான் தெரியாது.
நல்ல பூ மரம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துப்புரவாக்குறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதிலெல்லாம் துப்புரவாக்கியிருக்காங்க. ஜேசிபி போட்டு அதில் ஒரு இடத்துல குமிச்சு எரிச்சிருக்காங்க. கெட்டடியில் துப்புரவாக்கியிருக்காங்க. முக்கியமான டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் அழிச்சிருக்காங்க. இங்கெல்லாம் அழிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்க பூராவுமே. எதுவும் முக்கியமானதெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ துப்புரவாக்கியிருக்காங்க இங்கே. இதுலலாம் வெட்டி நிறைய இதுகளை போட்டு வச்சுருக்காங்க, நிறைய மரங்களை.